ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் முடியப் போகின்ற இந்த பெயர் அதிர்ஷ்ட நாளில் உனக்கான வெற்றி செய்தியை கொண்டு உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இன்று இரவு நான் சொல்கின்ற இந்த ஒரு இலையை உன்னுடைய தலை அணைக்கு அடியில் வைத்து நீ உறங்க வேண்டும். நாளை விழிக்கின்ற பொழுது உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தையும் பேரதிசயத்தையும் நடத்தி கொடுக்கக்கூடிய விடியலாக மாறிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நாள் உன் வாழ்க்கையில் நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் குழந்தையே நீ தெளிவாக புரிந்து கொண்டு எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பதை உணர்ந்து நல்ல விஷயங்களை எல்லாம் வாழ்க்கையில் பெறுவதற்கு கிடைத்த அற்புதமான நேரங்களை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கை உன்னை அங்கும் இங்குமாக அலைக்கழித்து கொண்டிருக்கின்றதோ, எப்படியெல்லாம் உனக்கு தீர்வுகள் கிடைக்காமல் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ, அதுவெல்லாம் நீங்கி இனி உன் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. என் குழந்தையே, உன்னுடைய மனதிற்குள் நீ எண்ணிக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் சரியாகிவிடவும் வாழ்க்கையில் பல அதிசயங்களை கொடுக்கவும் இந்த வராகி சொல்கின்ற விஷயங்களை நீ சரியாக பின்பற்றினால் போதும். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ நிச்சயமாக அதன் பிறகு உணர்ந்து கொள்வாய். யாரினுடைய வார்த்தைகளினால் மனமுடைந்து நொந்து நீ சில நேரங்களில் வாழ்க்கையை வெறுத்து ஒதுக்கினாயோ, அவர்கள் உன்னை தேடி வந்து உதவி கேட்கக்கூடிய காலகட்டம் வந்து கொண்டிருக்கின்றது. எல்லா நேரத்திலும் நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் கொடுக்கவில்லை என்று எண்ணி வருந்துவதை நிறுத்திவிட்டு, உனக்கு கிடைத்திருக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு ஏதோ ஒரு வகையில் நன்மை கொடுப்பது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, எத்தனை முறைதான் நீயும் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஆசைகளை துறந்து மற்றவர்களுக்காக தியாகம் செய்து கொண்டிருப்பாய். எல்லாவற்றிற்கும் ஒரு கால நேரம் கூடி வர வேண்டுமல்லவா? உனக்கான நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. மற்றவர்களுக்காக செய்வதை முதலில் நிறுத்திவிட்டு காரணமில்லாமல் யாருக்கும் எந்த ஒரு உதவிகளையும் செய்யாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான தேவைகளை நீ நிறைவேற்றுவதற்கு முயற்சிகளை செய்ய வேண்டும். இதனால் வரையிலும் நீ அனுபவித்த வேதனைகள், இதனால் வரையிலும் நீ அனுபவித்த கஷ்டங்கள் என்று உனக்குள் அத்தனை அதிகமாக தேங்கி கிடக்கின்றது. உன்னுடைய மனதிற்குள் குப்பையாக தேங்கி கிடக்கின்ற இந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே உன்னை விட்டு வெளியே ஏற வேண்டும். அதற்கு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு உனக்கு ஏற்றாறு போல நீ மாற்றிவிட வேண்டும்.
இந்த வாழ்க்கை தருவது உன்னுடைய மன நிறைவுக்கான இது என்பதனை உணர்ந்து கொண்டு அதை பெற்றுக்கொள்ள நீ எல்லா முயற்சிகளையும் நிச்சயமாக செய்ய வேண்டும். என் குழந்தையே, நீ நினைத்து விடலாம், அம்மா இது எல்லாம் நடக்கின்ற விஷயமா என்று. நிச்சயமாக நடக்கும் குழந்தையே. என் குழந்தை, நீ நினைத்தால் நிச்சயமாக இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். எத்தனை முறை இந்த வாழ்க்கை உன்னை பதம் பார்த்து உன்னை கண்ணீர் சிந்த வைத்திருக்கின்றது. இந்த வாழ்க்கைக்கு நீ யார் என்று நிச்சயமாக நிரூபித்து காட்ட வேண்டும். சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் எதுவுமே இல்லை என்று எண்ணிக்கொண்டு இன்று என் குழந்தை நீ புதிய நாளாக தொடங்க வேண்டும். மனதிற்குள் தேங்கி கிடக்கின்ற விஷயங்களை தூசி தட்டி எடுப்பாமல் இனிமேல் புதிதாக நீ தொடங்குகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் அதையும் சேர்த்து முடித்து வைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். எல்லா நேரத்திலும் நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு மாறவில்லை என்று நினைத்து வருந்துவதை நிறுத்திவிட்டு எல்லாமே இனி உனக்கு சாதகமாக மாறும் என்று நீ முதலில் நம்பு. என் குழந்தையே, இன்று இரவானது உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கக்கூடிய இரவு என்று அம்மா சொல்லியிருக்கின்றேன் அல்லவா? அப்படியானால் நீ இப்பொழுது உன்னுடைய மனநிலையை எந்த அளவிற்கு வைத்திருக்க வேண்டும் என்று சற்று சிந்தித்துப்பார். உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் தூக்கி எறிவதற்கு உனக்கு எத்தனை நொடி வேண்டும் என்று நீ யோசித்துப்பார். நிச்சயமாக எல்லா மாற்றங்களையும் உனக்குள் நான் கொண்டு வந்து கொடுக்கின்றேன். எல்லா திருப்பங்களையும் நான் உனக்குள் ஏற்படுத்துகின்றேன். எந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விட்டதாக எண்ணி இந்த வராகியானவள் என் முன்னால் நீ கதறினாயோ அந்த நேரம் இனி உன் வாழ்க்கையில் தருகின்ற அதிர்ஷ்டத்தை மட்டும்தான் நீ காணப்போகின்றாய். எல்லாமும் உனக்கானதாக மாற வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. எல்லாமும் உனக்கு ஆச்சரியத்தை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. இனிமேல் நடக்கின்ற ஒவ்வொரு நன்மையும் நீ தெளிவாக உணர வேண்டும். உனக்கு வருகின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ முழுமையாக அனுபவிக்க வேண்டும். எதையும் யாருக்காகவும் நீ விட்டு கொடுக்க வேண்டாம். உனக்கு போதுமானது இருந்தால் மட்டுமே நீ அடுத்தவர்களுக்கு வழங்க வேண்டும். நீ பட்டினியாக கிடந்த இன்னொருவருக்கு செய் என்று ஒரு நாளும் நான் சொல்லவில்லை. அன்னதானம் வழங்கு என்று அம்மா சொல்கிறேன் என்றால் உனக்கு மிஞ்சி இருப்பதை தான் நான் கொடுக்கச் சொல்கிறேன். உன் வயிற்றை பட்டினி போட்டு யாருக்கும் எதையும் செய்யென்று நான் ஒரு பொழுதும் உன்னிடத்தில் சொன்னதில்லை. என் குழந்தையே, இருப்பதை பகிர்ந்து உண்ணலாம், அதற்காக உண்ணாமலேயே ஒரு பொழுதும் இருக்கக்கூடாது அல்லவா? இந்த தெளிவுகளை முதலில் உனக்குள் வைத்துக்கொண்டு இன்றைய இரவானது என்னுடைய இரவு. என் குழந்தை பெருமா அந்த ஆளுக்கு உகந்த இந்த நாளில் நீ செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் ஒன்றுதான்.
இன்றைய நாளில் உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்து உறங்க வேண்டிய பொருள் துளசி இலை. இந்த துளசி இலையை பறித்து 5 அல்லது 7 என்கின்ற எண்ணிக்கையில் இந்த இலையை ஒரு வெள்ளை துணியில் உள்ளே கட்டி வைத்து நன்றாக முடித்து போட்டு வைத்து அப்படியே உன்னுடைய தலையணைக்கு அடியில் அதனை வைத்துவிடு. இன்று இரவு உறங்குவதற்கு முன்பாக தெய்வத்திடம் அதுவும் இன்று நன்றாக வேண்டிக் கொண்டு, என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து விட்டது, எனக்குள் இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் வெளியேறிவிட்டது, நான் என்னுடைய உழைப்பையும் முயற்சியையும் ஒரு நாளும் கைவிட மாட்டேன், எனக்கு நடப்பதையெல்லாம் நான் சந்தோஷமாக நடத்துவேன் என்று சொல்லி என் குழந்தை மனதிற்குள் நேர்மறையான அத்தனை விஷயங்களையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி வைத்து விட்ட பிறகு நீ இன்று செய்ய வேண்டிய மிக முக்கியமான செயல், அதன் பிறகு அந்த இலையை தலையணைக்கு அடியில் வைத்திருக்கிறாய் அல்லவா, அதன் மீது படுத்து உறங்கு. என் குழந்தையே, அந்த இலையினுடைய வாசனை ஆனது உன்னுடைய மூக்கை துளைத்து விட்டது என்றால் நிச்சயமாக என் குழந்தை உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வரப்போகிறது என்று அர்த்தம். ஏனென்றால் சிலருக்கு தீய சக்திகளுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு அந்த இலையினுடைய வாசனையானது துணிக்குள் வைத்து முடிச்சு போட்ட பிறகு வெளியில் வந்து விடாது. நிச்சயமாக உனக்கு இன்று வெற்றி என்றால், உன் வாழ்க்கையில் இனிமேல் நல்லது நடக்கும் என்றால், நீ நினைத்த மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் அரங்கேறும் என்றால் நிச்சயமாக இவையெல்லாம் உனக்கு ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். என் குழந்தையே, எல்லா நேரத்திலும் நீ வேதனைகளை சுமந்து எல்லாம் போதும். நான் சொன்ன இந்த ஒரு விஷயத்தை செய்து இன்றே தெரிந்து கொள். உனக்கு நல்லது நடக்குமா நடக்காதா என்று என் குழந்தைக்கு பலவிதமான கஷ்டங்கள் வரும்பொழுது எல்லாம், நீ சோதனைகளை கடக்க நினைக்கும் பொழுதெல்லாம் மனதிற்குள் மிகுந்த வேதனையோடும் மிகுந்த மனவாட்டத்தோடும் இருக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக இவையெல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து மாறிவிட வேண்டும். என் குழந்தைக்கு வாழ்க்கையின் மீது நம்பிக்கை வந்துவிட வேண்டும். அதற்கு நான் சொல்கின்றது போல செய்து இந்த துளசியினுடைய வாசத்தை நீ நுகர்ந்து விடுவாயானால் நிச்சயமாக உன்னை ஆட்டி படைத்த அத்தனை தீய விஷயங்களும் உன்னை விட்டு நீங்கி விட்டதாகவும் உன்னை தேடி பல நல்ல விஷயங்கள் வருகின்றதாகவும் நீ புரிந்து கொள்ளலாம். நிச்சயமாக இனி உன் குழந்தை என் குழந்தைக்கு வாழ்க்கையில் பெரிது என்று சொல்ல எதுவும் இல்லை. நடப்பது எல்லாம் என் குழந்தைக்கு நன்மைக்கானது மட்டும்தான். நடக்கின்ற விஷயங்கள் என் குழந்தை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். ஏற்படுகின்ற மாற்றங்களை என் குழந்தை நீ தெளிவாக உணர்ந்து கொண்டால் போதும். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான். வாழ்க்கையில் வருவது எல்லாம் உன்னை சந்தோஷப்படுத்துவதற்குத்தான் என்பதனை நீ மனதில் வைத்துக்கொண்டு எல்லாவற்றையும் எதிர்கொள். உன்னை தேடி வருகின்ற அத்தனை தீய சக்திகளும் உன்னை விட்டு தானாகவே விலகி ஓடிவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.